ஃபஸ்ட் டைம் நான் ஆடியோ ஃபங்க்ஷனே இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். பல மீட்டிங்க்கு வந்திருக்கேன் நான் மது ஒடுங்க. ஆனால் ஆடியோ லான்ச்சுன்னு பாரதி கூப்பிட்ட உடனே பாரதிக்கு நான் என்றைக்குமே நோ சொல்ல முடியாது இல்லை. ஆனால் ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ பேர் வந்து பாரதியோடைய குணங்களையும் அவருடைய இதை பற்றி பேசும்போது.
பத்திரிகை துறையிலிருந்து அந்த நாற்காலியிலிருந்து இந்த நாற்காலிக்கு வந்து உட்கார்ந்திருப்பவர் தான் எம்ஆர் பாரதி. 92ல் நான் சென்னைக்கு வந்தேன். வந்து 2 அல்லது 3 நாளே பாரதி சாரை நான் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு பக்கத்தில் பார்த்தேன். நான் வந்தோடனே எனக்கு உதவி இயக்குனராக வேலை செய்கிறதுக்காக அங்கங்கே அலைஞ்சி ஒரு 10-20 முயற்சிகள் தோல்வி அடைஞ்சிருக்கும்போது அவர் ஒரு நாள் வந்து ஒரு பத்திரிகை தொடங்கியிருக்கோம், அதில் வந்து சில பேட்டி கட்டுரைகள் எடுத்து தாங்கன்னு கேட்டார். பேசும் பொம்மை என்ற ஒரு படம் பத்திரிகை, அது அசோகன், அந்த பாக்கெட் நாவல் அசோகன் அவங்க நடத்தினது. அதில் அவர் எடிட்டர். அதுக்கு முன்னாடியே அவர் பத்திரிகை துறையில் நீண்ட நாளாக பணியாற்றியவர். அதற்கு முன்னாடியே வந்து பிசி சாருடைய மீரா படத்தினுடைய கதாசிரியர். இருந்தாலும் அவர் அப்போ வந்து வாய்ப்பு இல்லை என்பதற்காக சோர்ந்தில்லை, அதுக்கு மற்ற வேலைகள் செய்வார் அவர். அவருடைய வாழ்க்கை வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒரு வாழ்க்கை என்று நான் பல முறை சொல்லியிருக்கேன், நினச்சிப்பேன். ஒரு வாய்ப்பு இல்லை என்பதற்காக நாம் வந்து தேங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு சினிமா வாய்ப்பு இல்லை மீரா படத்துக்கு பிறகு, அதற்காக அவர் தயங்கவே இல்லை, பத்திரிகையாளராக வேலை செய்தார். அதற்கு பிறகு வந்து தொலைக்காட்சி தொடரில் போய், தொலைக்காட்சி தொடர் கூட அல்ல, தொலைக்காட்சியினுடைய நீங்களும் ஜெயிக்கலாம் அப்படின்னு வந்து வெற்றி பெற்ற மனிதர்களை பேட்டி எடுத்து, ஒரு பெரிய பிஸ்னஸில் இருக்கிறவங்கள அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸஸ்லாம் வந்து பேட்டி எடுத்து அதை ஒரு நிகழ்ச்சியாக பண்ணிட்டு இருந்தார். அந்த நிகழ்ச்சியில் நான் உதவி இயக்குனர். உடனே இவரும் அஜயன் பாலாவும் நான் போனதுக்கு பிறகோ அல்லது நான் அவர் போனதுக்கு பிறகோ அவர் தான் ஃபஸ்ட்டு. அதில் வந்து அவர் உதவி இயக்குனர். நாங்கள் பல ஊர்களுக்கு போவோம். அவர்கள் எல்லாம் வந்து ஒரு விளம்பர படம் கூட எடுக்காத ஒரு தொழில் நிறுவனம், பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருப்பாங்க. அவர்களை பேட்டி எடுப்போம். அவர்களுடைய கடையோ அல்லது நிறுவனத்தினுடைய சில ப்ராடக்ட்ஸையோ பேட்டி எடுக்கும்போதே ஷூட் பண்ணி அதை ஒரு விளம்பர படமாக எடுத்து அவர்களுடைய பேட்டியும் கலந்து ஒரு மிக மலிவான விலையில் ஒரு 20,000 50,000 அந்த மாதிரி லெவலில் வந்து அதை பேட்டியாக வெளியிடுவார் அவர். அது ஒரு அரை மணி நேரம் ராஜு டிவியில் வந்தால் எங்களுக்கு ஒரு 5,000 3,000 அவ்வளோதான் லாபம் கிடைக்கும். அதில் எங்களுக்கு ஒரு சின்ன சம்பளம் கொடுப்பாரு. அப்படி அந்த வேலையை செஞ்சார். அதற்கு பிறகு அவங்களுடைய மனைவி ஒரு புத்தகம் எழுதி கொடுத்தாங்க. அவங்க ஒரு இன்ஜினியரிங் காலேஜினுடைய ப்ரொஃபஸர். அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அந்த ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிற எல்லா இன்ஜினியரிங் காலேஜுக்கும் போயிருக்கோம். டூ வீலர் வச்சுக்கிட்டு ஒரு 10-20 இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு நல்ல வெயிலில் வேர்க்க வேர்க்க போயிட்டு திரும்பி அங்கே போய் அங்கே இருக்கிற அது வந்து அந்த புத்தகத்தை பாடத்திட்டத்தில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ்க்கு அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு வருவார் போய்.
பந்து போட்டல்
அப்படி அந்த புத்தகத்தை அவர்கள் படித்து மாணவர்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும் ஒரே ஒரு புத்தகம். அதுக்கு பிறகு ஒரு ஒரு காலேஜ்லேயும் சேர்ந்து 30-35 காலேஜில் அது பாடத்திட்டத்துக்குள்ளார சப்டெக், அதாவது ஒரு நான் டீடைல் மாதிரி அவங்க வந்து சப்போர்ட்டிவான டெக்ஸ்ட் புக்காக அது பயன்படுத்தப்பட்டது. அந்த புத்தகத்துக்கு பிறகு இன்ஜினியரிங் காலேஜினுடைய ப்ரொஃபஸர்ஸ்ட்டை கான்டாக்ட் எடுத்து அதன் மூலமாக 4-5 புத்தகம் வெளியிட்டார். இன்றைக்கு நந்தா பெரியசாமி சொன்னதைப் போல 1000 புத்தகத்துக்கு மேலே சாருலதா பப்ளிகேஷன்ஸில் புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அது இந்தியாவில் இருக்கிற அனைத்து இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் MBA ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பாடத்திட்டத்தில் வைக்கிற அளவுக்கு அது முக்கியமான ஒரு பதிப்பகமாக இன்றைக்கு வளர்ந்துருக்கு. அந்த பதிப்பகத்தினுடைய பெயர் சாருலதா பப்ளிகேஷன்ஸ். சென்னைக்கு வந்து முதல் 2 நாள் நான் மீட் பண்ணோம் இல்லையா, அன்னைக்கு மீட் பண்ண அன்னைக்கு அவரோட பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த படங்கள் என்னன்னு கேட்டார். நான் மூன்றாம் பிறை அப்படின்னு சொன்னேன். அப்படின்னோடனே அந்த ஒரு வார்த்தையை அவரோட நான் இணக்கம் கொள்வதற்கு அவருக்கு ரொம்ப போதுமானதாக இருந்தது. அப்போ அவர் வந்து அவர் உடனே வந்து சில படங்கள் பற்றி பேச ஆரம்பித்தார். அன்னைக்கு அவர் பேசின படங்கள் தான் சாருலதா. சாருலதா படத்தெல்லாம் நான் பார்த்ததில்லை, குரோசாவனுடைய படங்கள் பார்த்ததில்லை. நான் பார்த்து வளர்ந்தது எல்லாமே மண்வாசனை, முதல் மரியாதை, மௌனராகம், நாயகன், உதிரி பூக்கள் இந்த போன்ற படங்கள். கும்பகோணத்துலேருந்து வரும்போது நான் பார்த்த படங்கள் நல்ல தரமான படங்கள். அப்படி பார்த்த படங்கள் மற்ற கமர்ஷியல் படங்கள், முரட்டுக்காளை போன்ற படங்களோ அல்லது சகலாவலன் போன்ற இந்த படங்கள் தான் பார்த்து வந்திருக்கேன். சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு இவர் போன்ற நண்பர்களை சந்திக்கும் போது தான் அவர் வந்து முதன் முதல்ல குரோசாவா என்ற வார்த்தையை என் காதில் ஓதியவர் வந்து பாரதி தான். அதற்கு பிறகு சென்னை ஃபிலிம் சொசைட்டியில் போய் நாசர் சார் வந்து நாசர் சார்ட்ட நான் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தேன். அவங்க வந்து என்னை சென்னை ஃபிலிம் சொசைட்டியில் சார் சேர்த்து விட்டார். அதுக்கு பிறகு பார்த்த படங்கள் தான் இந்த மாதிரி படங்கள்லாம். ஆகவே அவர் நல்ல ரசனை உள்ளவர். கவிதை, நாவல், சிறுகதை இது போன்ற ஒரு இலக்கிய பின்புலம் உள்ள தரமான கதைகளை அப்பயே சொல்வார். அவருக்காக நான், லிங்குசாமி, பாலாஜி சக்திவேல், நந்தா பெரியசாமி போன்றவர்கள்லாம் போய் ஒரு கதை, ஐயா என்ற ஒரு கதை, அந்த கதையை நாங்கள் பேசணும். அது படமாக எடுப்பதற்காக நெப்போலியன் அப்போ நல்ல பீக்கில் இருந்த டைம் அப்போ அந்த டயத்தில் வந்து அந்த கதையை பண்ணுற வேண்டியது ஒரு அப்பா பையன் கதை, அது பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் அதற்காகவும் அவர் சோரலை தொடர்ந்து போராடுவார். வெவ்வேறு வேலைகள் செய்தார். ஆனால் 32 வருடங்கள், என்ன 92, அதில் ஒரு 8 வருஷம், இதில் ஒரு 24, 32 வருஷம் கழித்து மறுபடியும் வந்து அவர் வந்து தன்னுடைய விட்ட கனவை அழியாத கோலங்கள் 2 என்ற ஒரு படமாக அவர் எடுத்தார். ரொம்ப அற்புதமாக எடுத்திருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு சிம்பிளான ஒரு ஃபில்ம் மேக்கிங், ரொம்ப அழகான ஒரு படத்தை பார்த்து மிரண்டு போகிற அளவுக்கு ஒரு விஷுவல்ஸு ரொம்ப தரமாக எடுத்திருந்தாங்க. அழியாத அதில் நாசர், ரேவதி, அர்ச்சனா இந்த மாதிரி வச்சு ரொம்ப அருமையான ஒரு கதை. அதே போல் இந்த ட்ரீம் கேர்ள் இந்த படத்தை ஒரு 15 நாளைக்கு முன்னாடி, 20 நாளைக்கு முன்னாடி அதை போட்டு காமிச்சாங்க இதே தேட்டரில். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சிம்பிளாக எடுக்கப்பட்ட அழகான ஒரு காதல் கதை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிற அந்த ஒரு ட்ரீம் தான் கதையே. ஒரு இப்படி ஒரு பொண்ணு நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே என்று ஏங்குற மாதிரியான ஒரு கனவு இருக்குது. அந்த கனவு அடையிறதுக்கு கனவே ஒரு எதிரியாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸு. அதை வந்து படத்தில் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு.
இந்த ஸ்டேஜில் ஷேர் பண்ணுறதே எனக்கு ரொம்ப ஒரு ப்ரெஸ்டேஜாக ஃபீல் ஆகுது. ஏன்னா பிசி ஸ்ரீராம் சார் வந்திருக்காரு. அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும் சினிமா இண்டஸ்ட்ரியில். அவர் கூட ஒரு ஸ்டேஜ் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. Thank you so much sir, நீங்கள் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுக்கு. அண்ட் இங்கே வந்திருக்க வசந்த பாலன் டைரக்டர் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கு இந்த மூவியில் கேஸ்ட் பண்ணது சாலமன் சார் தான். சார் தான் ஃபஸ்ட்டு எனக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்கா ஹரிஷா, நீங்கள் வந்து பாருங்கள் ஆஃபீஸ்ன்னு சொல்லி. அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாரதி சாரை மீட் பண்ணேன். அண்ட் பாரதி சார் பார்த்தோன்னே ஓகே எனக்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, நீங்கள் தான் வந்து என்னோடய ட்ரீம் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் லைக் 20-25 டேஸில் ஷூட் பண்ணோம். அண்ட் இப்போது அவுட்புட் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because ஒரு ஒரு ஃப்ரேம்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. சாலமன் சார், நீங்கள் you done a great job, like thank you so much. நாங்கள் இவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு இப்போ தான் தெரியுது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. அண்ட் ஹேமந்த் சார் எல்லாருக்கும் ரொம்ப thanks இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணதுக்கு. அண்ட் லைக் என் கூட ஒர்க் பண்ண co artist like Prabhu and Jeeva எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. Like ஒரு ஃபேமிலி மாதிரி தான் ஒரு 15-20 டேஸ் இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக ஷூட் போச்சு. அண்ட் கரெக்டாக 6 ஆயிடுச்சுன்னா பேக்கப் பண்ணிடுவார் சார். ஸோ அது வந்து எல்லா ஆக்டர்ஸ்க்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். And then thank you so much. இவங்க எல்லாமே இந்த செட்டில் அவங்க வந்தாலே அவ்வளோ கல கல கலகலன்னு இருக்கும், அவ்வளோ ஜாலியாக இருக்கும். And like thank you so much for like I am so pleasure to have a screen space with you. Thank you, thank you and thank you so much.
இருக்கவங்க எல்லாம் என் நண்பர்கள், வெகு நாளாக என் நண்பர்கள். என்ன சந்தோஷமாக இருக்குன்னா, எனக்கு பாரதியை பற்றி இவ்வளோ பேர் புகழ்ந்து பேசும்போது எனக்கு ரியலாகவே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியமாக இருக்குது. எங்கள் நட்பு ரொம்ப வருஷம் நட்பு. அது பல கதைகள் சொல்லலாம் அந்த நட்புல. பாரதி கல்யாணத்துக்கு நான் தான் இது பண்ணேன். ரிஜிஸ்டர் இதில் ஃபஸ்ட் டைம் நான் ஆடியோ ஃபங்க்ஷனே இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். பல மீட்டிங்க்கு வந்திருக்கேன் நான் அது ஒடுங்க. ஆனால் ஆடியோ லான்ச்சுன்னு பாரதி கூப்பிட்ட உடனே பாரதிக்கு நான் என்றைக்குமே நோ சொல்ல முடியாது இல்லை. ஆனால் ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ பேர் வந்து பாரதியோடைய குணங்களையும் அவருடைய இதை பற்றி பேசும்போது எல்லாரும் ஒரே கருத்தோடு பேசிச்சு அதில் வந்து அவர் உயர்ந்து நிற்கிறாரு பாரதி. அதான் உண்மை. அடுத்த பெரிய பட்ஜெட்லாம் பண்ண வேணாம் பாரதி, 500 கோடி 400 கோடிலாம் ஜோக் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த படம் நல்லா வரணுன்றது தான் எனக்கு ஆசை. நல்ல இயக்குனராக வந்துட்டிங்கன்னா அப்புறம் உங்கள் பல கதைகள் வச்சுருக்கீங்க. அன்றைக்கி கூட ஒரு கதை சொன்னோம், ஒரு கதையை நான் சும்மா அவர் சொல்லி விட்டேன், அவர் கதை திரைக்கதை எழுதிட்டார். அது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருப்பாருன்னு என்ன தெரியும். ஆனால் அது வந்து ரெகுலராக கிடையாது. அது பாருங்கள், அது அது அடுத்தது தான் எடுக்க போகிறீங்க.
ஆமாம் சார், சைக்கிள் கேப் எடுத்து முடிச்சிருக்கேன் சார். அதுக்கு அடுத்த படம் ஜூனில் ஷூட் பண்ணுறேன்.
ஆ Okay okay okay. அது ரொம்ப அவர் தான் திரைக்கதை எழுதியிருக்கார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாரதி என் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.